பட்ஜெட்ல ஒரு ஃபோன் வாங்கணும், அதுவும் iPhoneல தான் வாங்கணும், அதுலயும் பேட்டரி நல்லா இருக்கணும், கேமிங்க்கு நல்லா இருக்கணும், கேமராவும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்பனா இந்த வீடியோ உங்களுக்கு என்ன, வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Welcome to Yalu mobiles. இன்னைக்கு டுடே கலெக்ஷன்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற மாடலே ஒரு 20,000 ரூபாய் பட்ஜெட்ல ஒரு பெஸ்ட்டான கேமரா இருக்க மாதிரி ஒரு மாடல் வாங்கணும்னா இந்த மாடல் நீங்க தாராளமா வாங்கலாம். விவோல X80 Zeiss camera கொலாபரேஷன்ல 8 GB RAM 128 GB ஸ்டோரேஜ்ல நம்ம உங்களுக்கு கொடுக்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். iPhoneல ஸ்டோரேஜ் அதிகமாக இருக்க மாதிரி ப்ரோ சீரியஸ்ல ஒரு மாடல் வாங்கணும் அப்படின்னா இந்த மாடல் நீங்க தாராளமாக வாங்கலாம். iPhoneல 15 Pro Max 512 GB blue கலர்ல பேட்டரிகள் 96 இருக்கு, பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 90 ரூபா பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஓப்போல ஒரு எட்ஜ் டிஸ்பிளே இருக்க மாதிரி பட்ஜெட்ல ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படின்னா இந்த மாடல் நீங்க தாராளமாக வாங்கலாம். Oppo Reno 8T 8 GB RAM 128 GB box full கிட்டோட இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா பண்ணி கொடுக்குறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா iPhoneல உங்களுக்காண்டி ரெண்டு மாடல் கொண்டு வந்திருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா iPhoneல XR 64 GB கேமிங்க்கு நல்லாவே இருக்கும், ப்ளூ கலர்ல இருக்கு. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 12,000 ரூபா பண்ணி கொடுக்குறோம். இல்ல அதை விட கொஞ்சம் பெட்டரா வேணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா iPhoneல 11 64 GB battery health 86 இருக்கு, பாக்ஸ் கிட்டோட இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் பண்ணி கொடுக்குறோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடலுமே கரண்ட் அப்டேட்ல இருக்கு. இந்த மாதிரி லோயஸ்ட் பிரைஸ்ல ஒரு iphone வாங்கணும்னு இருக்க உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு நம்ம ஐடியா மறக்காம ஃபாலோ பண்ணி அப்போ போற அப்டேட் ரெகுலர் அவங்க வந்துகிட்டே இருக்கும். நம்ம ரெகுலர் சப்போர்ட் பண்ணிட்டேங்க. Thanks for வாட்சிங்.